பாகம் 25. மஞ்சு எனக்கு பார்த்த உடனே இவளோட சேஞ்ச் ஆஃப் ட்ரெஸ்ஸை பற்றி சொல்லணும்னு தோணித்து. ஆனால் ஒரு சீரியஸ் மூடில் பேசுகிறதுக்கு வந்திருக்கிறச்ச இந்த மாதிரி புடவையை பற்றியும் நகைகளை பற்றியும் பேசினா அந்த அட்மாஸ்பியர் குழஞ்சி போயிடும்னா அப்போ அதை பற்றி நான் மனசில் கூட பேசிக்கல. சாதாரணமாக மஞ்சு எப்பவும் சல்வார் கமிஸ் தான் போட்டுக்குவா. அதில் மட்டும் ஒரு 50 ரகம் வச்சிருக்கா. கித்தா மாதிரி துணியில் கலர் கலராக கட்டம் போட்டது, டார்க் கலரில் டிசைன் போட்டதும், காவி கலரில் சாமியார் மாதிரியும், மல்லிகைப்பூ வெள்ளையில் சரிகை இலையோடு இருந்தும், மலை மல்ல பிளெயின் கலர்லேயும், முதுகுலையும் முன்னாலேயும் யானை முக மாதிரி எம்ப்ராய்டரி பண்ணினது, கழுத்தில் கொஞ்சம் வச்சு தச்சது, மணிகள் வச்சு தச்சதும் அந்த ட்ரெஸ் மஞ்சுவுக்கு ரொம்ப பொருத்தமாக அழகாகவும் இருக்கும். சில சமயத்தில் மேலே ஒரு துணி இருக்கும். இவளுக்கு அந்த துணி இல்லாமலே ரொம்ப டீசெண்டாக இருக்கும். சில நாள் வெறும் ப்ரா போட்டுன்னு நிற்பா. அப்போ பார்த்தா சின்ன குழந்தை மாதிரியே இருப்பா. இன்னைக்கு என்னடானா திடீர்னு மாமி மாதிரி சாரியை சுற்றின்னு வந்து நிற்கிறதே. தோற்றத்திலே நான் பொம்மை நாட்டி தான் என்கிட்ட சீரியஸாக நீங்கள் பேசலாம்னு சொல்கிற மாதிரி வந்து நிற்கிறாளுன்னு நினச்சிட்டேன். இப்போ என்ன புரியுறது, இது என்கிட்ட ஏதோ சீரியஸாக சொல்கிறதுக்கு தான் இந்த கோலத்தில் வந்திருக்கான்னு. இது சீரியஸ் தான். என்கிட்ட எல்லாத்தையும் சொல்கிறா, ஒழிக்காம மறைக்காம சொல்கிறா. எவ்வளோ கட்டித்தரத்தனமா புத்திசாலியா சீரியஸான ஒரு சிக்கலை விளக்கிண்டு சிரிச்சுட்டே சொல்கிறா. இவ சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டே காஃபி கலக்கிறேன்னா. இவ அம்மா இனிமே சல்வார் கமிஸ் ஃப்ராக்கெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாளாம். கண்டிப்பாக சொல்லிட்டாளாம். ஒழுங்காக சாரி கட்டின்னு கார்லேயே போயிட்டு கார்லேயே வீட்டுக்கு வரேன்னா நீ காலேஜுக்கு போகலாம், இல்லைன்னா நீ படிக்கவும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்னு சொல்லிட்டாளாம். முதல்ல இதெல்லாம் சொல்லாமலே நாளைலேருந்து காலேஜுக்கு போக வேண்டாம்னுட்டாளாம். அதுக்கப்புறம் தான் அந்த செட்டில்மெண்டான். இப்படி தான் மொட்டையாக ஆரம்பித்து சொல்கிறா மஞ்சு. நான் புரிஞ்சுக்கிறேன் தரணன்னு சங்கீதம் சொல்லணுமா என்ன? இவ முகத்தை கூட பார்க்காம என்னோட ரியாக்ஷன் எதையும் இவ தெரிஞ்சுக்கப்படாதனோ இவ சொல்கிறத மட்டும் கேட்டுக்கிறேன். மனசுக்குள்ள ஆச்சரியமாக இருக்குது, எவ்வளோ கட்டிக்காரியாக இருக்குது இந்த பொண்ணு. இவ கேட்குறா, மிஸ் கங்கா நீங்களே சொல்லுங்கள், எனக்கு எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க கேர்ள்ஸ், அந்த மாதிரி ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருந்தால் தப்பா? He was just a friend, அவ்வளவுதான். லவ்வான்னு கேட்குது அம்மா. காலை முறிச்சிடுவேன்னு சுத்த ஃப்ரூட் மாதிரி கத்துது. எனக்கு ஒரே அவமானமாக ஆயிடுச்சு. அவன் முன்னாலேயே அடுக்க வந்துடுத்து அம்மா. முதல்ல எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. 2 நாளாக நான் சாப்பிடாம அழுதுகிட்டே இருந்தேன். அப்புறம் தான் அம்மா பாவம் என்ன செய்யும், அதோட அறிவு அவ்வளோதானே புரிஞ்சுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டேன். இப்போவெல்லாம் அவனை நான் மீட் பண்ணுறதில்ல. அவன்கிட்டயும் அதை சொல்லிட்டேன். இவ என்ன அவன் அவனு பேசுகிறா? How did you meet him? நீ முதல்ல அவரை எப்படி சந்திச்சேன்னு கேட்குறேன். இங்கிலீஷில் கேட்டதுனால நான் அவன்னு நினச்சிட்டு கேட்டாலும் அதை இவ அவர்னு புரிஞ்சுக்கிற மாதிரி வசதியாக கேட்டுட்டேன். இவ கொஞ்சம் தயங்குறா, வெக்கப்படுறாளோ. இவ காரில் போகிறச்ச அவன் ஸ்கூட்டரில் வருவானா, கூடவே வருவானா, காரை ஓட்டி சைட்லேயே வருவானா. போறாதோ இவ அவனை சந்திச்ச லட்சணத்தை நான் ஒன்றும் கமெண்ட் பண்ணாமல் கேட்டுகிட்டே இருக்கேன். அப்புறம் ஒரு நாள் காலேஜுக்கு கார் வரலையாம். ஏன் கார் வரலன்னு நான் கேட்கல. இவளே வர வேண்டாம்னு சொல்லியிருப்பா, இல்லைன்னா வரதுக்கு முன்னால் புறப்பட்டுருப்பா. இதெல்லாம் கேட்டால் தெரிஞ்சுக்கணும்.
பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்றுட்டு இருந்தாளாம். ரொம்ப நாளே பஸ் வரலையா. அப்புறம் கும்பலாக 2-3 பேராக சேர்ந்து நடந்து டிரைவின் வரைக்கும் போய் காஃபியாக ஐஸ்கிரீமும் சாப்பிட்றதுக்கு போனாலாம். போனால் அங்கே ஒரு மரத்தில் அவனும் இதே மாதிரி 2-3 ஃப்ரெண்டோட உட்காந்துட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தானாம். அதில் ஒருத்தன் இவளோட வந்த ஒருத்திக்கு பாய் ஃப்ரெண்டான். அவன் அவளை பார்த்து ஹாய்னானா, அவளும் ஹாய்னு சொன்னாலாம். அப்போ இந்த ஸ்கூட்டர் ஃப்ளோ இல்லை இவளை பார்த்துட்டு அவளோட பாய் ஃப்ரெண்ட் கிட்ட காதல் என்னமோ சொன்னதும் அவன் ஓன்னு சிரிச்சானான். தன்னை பற்றி தான் அவன் என்னமோ சொல்கிறான்னு மஞ்சு தெரிஞ்சுட்டு இவளோட ஃப்ரெண்டுக்கிட்ட அவனை தனக்கு தெரியும்னு சொன்னாலாம். அப்புறம் எல்லாரும் அறிமுகமா how do you டூவா, ஐஸ்கிரீமா, ஜோக்ஸா, மாட்னி ஷோவா, ஸ்கூட்டர்லேயே ட்ராப்பிங்கா, மீட் you டுமாரோவா, நத்திங் ஹேப்பண்டா, what is ராங்கா, எவ்வளோ சாதாரணமாக சொல்கிறா. எனக்கு ஒன்றும் இதெல்லாம் தப்புன்னு தோணலை. இந்த பெண்கள் ஒன்றும் என்ன மாதிரி அசடுகள் இல்லை. இவளுக்கு பழகவும் தெரியும், பாதுகாத்துக்கவும் தெரியும். இவளுக்கு பயம் இல்லை. அதனால தான் இவ எப்பவும் குரூப் குரூப்பாக இருக்கா. அதை இவ என்ஜாய் பண்ணுறா. எனக்கு இதில் ஒரு தப்பு கண்டுபிடிக்க முடியல. நான் இப்படிலாம் இருந்திருந்தா அன்னைக்கு இவரோட காரில் இருந்தேனே. இவர் இன்டென்ஷனை புரிஞ்ச உடனே I'm sorry லீவுன்னு என்னை விளக்கிண்டு கார்லேருந்து இறங்கி டாட்டா கட்டிட்டு வந்திருக்கலாமே. ஆம்பளைனாவே அப்பெல்லாம் எவனை பார்த்தாலும் எனக்கு நாணம் வந்துடும். எதுக்கு எவனை பார்த்தாலும் ஒரு பெண்ணுக்கு நாணம் வரணுமா? நானும் நான் நினச்சிக்கிறத அவன் காதல்னு நினச்சிக்கிறான். நானுமே காதலுக்கு அடையாளமாக போயிடுறது. இந்த நாணத்தில் மயங்கியே அவன் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறான், ப்ரொசீட் பண்ணுறான். எல்லாம் எதனால்? ஆம்பளைகளை தலை நிமிர்ந்து பார்க்கக்கூடாது, பேசப்படாது, பழகப்படாதுன்னு சொல்லி சொல்லி ஒரு இன்கிபிஷனை சின்ன வயசுலேருந்து ஏற்படுத்துறதுனால. ஒரு அட்ரஸன் பீரியடில் பெண்களுக்கு மேன்னு நினச்சாலே அவனோட அப்பியரன்ஸில் ஒரு த்ரில், ஒரு மனசில் போய் ஏற்பட்டு போகிறது. இப்படி ஏற்படுறது ஒரு நல்லொழுக்கம் வேற நினச்சிக்கிறா. எல்லா கஷ்டமும் இங்கே தான் ஆரம்பமாறுது. இந்த மனசுல போய் எல்லார்கிட்டையும் எவன்கிட்ட வேணாலும் ஒரு பொண்ணுக்கு ஏற்படுறது இம்மாறல் ஒழுக்கக்கேடுன்னு தோன்றுறது எனக்கு. மாமாவுக்கு என்னை பற்றி அவ்வளவு கேவலமான கணிப்பு ஏற்படுறதுக்கு காரணமே எனக்கு யார்கிட்ட வேணும்னாலும் இந்த நாணமும் த்ரில்லும் ஏற்பட்டதை அவர் அந்த காலத்திலே புரிஞ்சு வச்சுன்றது தான். இப்போ நான் அதை தாண்டி வந்துட்டேன். அந்த மாதிரி நாணங்களோ மனசிழப்புகளோ எனக்கு யார்கிட்டையும் ஏற்பட முடியாது. எனக்கு எந்த ஆண் பிள்ளையை கொண்டு இனிமேல் பயம் இல்லை. இப்போ கூட கொஞ்ச நாளைக்கு முன்ன கூட எனக்கு ஒரு பயம் இருந்ததே, என்னை யாராவது ரேப் பண்ணிடுவாங்களோன்னு. அந்த பயம் இப்போ எனக்கு இல்லை. அன்னைக்கு மாமா கையிலேருந்து பெல்ட்டை பிடிங்கிட்டு நின்னேனே, அப்போவே அந்த பயம் என்னை விட்டு ஓடி போயிடுச்சு. இனிமேல் எனக்கு பயம் இல்லை. ஆண் பிள்ளைனாவே ஏற்படுற த்ரில்லும் இல்லை. Now I'm really mature. மனமுதிர்ச்சி வந்துடுது. என்ன இது, இவ தன் கதையை சொல்லிட்டு இருக்கிறச்ச பேரலாம் என் கதையை நான் யோசிச்சுட்டு இருக்கேனே. அவ சொன்னதில் எதையும் நான் கேட்காம கவனிக்காம இருக்கல, அதை கேட்டுட்டு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். எவ்வளோ நாள் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் கண்டினியூ ஆச்சு, அப்புறம் என்ன நடந்ததுன்னு நான் கேட்குறேன். இன்னமும் இதை பற்றின என்னோட உணர்ச்சிகளை அபிப்பிராயத்தை இவளுக்கு நான் தெரியப்படுத்தலை. I'm blank. ரெண்டு பேரும் வந்து மறுபடியும் சோஃபாவில் உட்காந்துக்கிறோம். ஒரு 5-6 தடவை தான் இவர் மீட் பண்ணாலாம். எல்லா தடவையுமே மேட்னி ஷோ போனாலாம். ஒரு நாள் இவ ஸ்கூட்டர்லேயே வந்து இவ வீட்டில் வந்து இறங்கினப்போ இவ அம்மா பார்த்துட்டாளாம். இவளும் அவனை அழைச்சிட்டு வந்து பத்மாவுக்கு என்னோட பாய் ஃப்ரெண்ட்னு அறிமுகம் பண்ணினாலாம். உடனே அவளுக்கு ஆங்காரமே வந்துட்டு தான். அவன் முன்னாலேயே கத்த ஆரம்பிச்சிட்டாளாம். உன்னை படிக்க தான் வெளியே அனுப்புகிறோம், பாய் ஃப்ரெண்ட் பிடிக்கிறதுக்கு இல்லைன்னு கத்திட்டு அவனை வெளியே போன்னு விரட்டினாலாம். பாவம் குழந்தை, அது சொல்கிறப்ப இப்போ கூட அழுதுருவா போல இருக்கு. அவன் மனசு எப்படி அவமானப்பட்டிருக்குன்னு எனக்கு புரியுறது.
இவளோட சல்வார் கமிஸ் எல்லாம் மூட்டை கட்டி தூக்கி எறிஞ்சிட்டாளாம். இனிமேல் புடவை தான் கட்டிக்கணும்னு உத்தரவு போட்டுட்டாளாம். வெளியெல்லாம் போகக்கூடாதுன்னு கத்துனாலாம். காலேஜை விட்டு நிறுத்துற போறேன்னு சொன்னாலாம். அந்த சமயத்துல தான் சொல்லியிருக்கா பத்மா, நினச்சிக்கிட்டியாடி உன் அப்பனை இஷ்டத்துக்கு தெரிய விட்டுருக்கனே, அது மாதிரி என் பிள்ளைகளையும் விட்டுடுவேன்னு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு உன் அப்பாவோட தெரியல இந்த கங்கா மாதிரி ஆகலான்னு பார்த்தியா? அவள் இங்கே வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நீ ரொம்ப கெட்டு போயிட்ட. இனிமே அவங்க வரக்கூடாது, நீ அவங்க அவள் வீட்டுக்கு போகக்கூடாது, வாக்கிங் கேட்க நீ எங்கேயும் என் உத்தரவு இல்லாமல் நகரக்கூடாதுன்னு சொல்லிட்டாளாம் பத்மா. பாவம் இவர் 2-3 நாளாக அழுது அடம்பிடிச்சு அவளோட கண்டிஷன் எல்லாத்துக்கும் ஒத்துண்டு கடைசியாக காலேஜுக்கு போகிறதுக்கு மட்டும் அனுமதி வாங்கியிருக்கா. இவ அம்மா என்னை பற்றி சொன்னாலே ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இவரோட தெரியுறேன்னு, அது வரைக்கும் என்னை பற்றி அந்த மாதிரியெல்லாம் தப்பான கற்பனை கூட பண்ணி பார்த்தது இல்லையா அவ. முதல்ல அம்மா பொய் சொல்லுவாளன்னு தோணித்தான். அப்புறம் தன்னை பற்றியே தப்பாக நினச்சிட்டு இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணினவ என்னை பற்றி சொன்னதில் மட்டும் என்ன உண்மை இருக்க போறதுன்னு நினச்சிட்டாளாம். இருந்தாலும் அம்மா வார்த்தைக்கு பயந்து என்னை பார்க்கறதில்ல, என் கூட வாக்கிங் போகிறதில்லன்னு மனசுக்குள்ள தீர்மானம் பண்ணிட்டாளாம். இவர்கிட்ட ஒன்றும் என்னை தப்பாக சொல்லலையாம், இதுதான் சொன்னாலாம். இனிமேல் வரமாட்டேன், பார்க்க மாட்டேன், உங்கள் ஃப்ரெண்டுன்னா உங்களோட வச்சுக்கோங்க, எனக்கு என்னவா அப்படின்னு சொன்னாலாம். இப்போ அதுக்காக ஃபீல் பண்ணுறாளாம். ஆனாலும் இந்த அம்மாவுக்கு இதை புரிய வைக்க முடியாதுன்னு வருத்தப்படுறா மஞ்சு. உங்கள் அம்மா கிட்ட நல்ல பேர் எடுத்துட்டு அவங்க அன்பை பாதுகாக்கிறது தான் ரொம்ப முக்கியம்னு அவளுக்கு புத்தி சொல்கிறேன். நான் எப்படியோ இதெல்லாம் புரிஞ்சுண்டு இவ வீட்டுக்கு போகிறத நிறுத்திட்டு நினச்சி எனக்கு நானே என்னை பாராட்டிக்கிறேன். Do you love him? What is his name? ஒருவேளை அம்மா வார்த்தைக்கு பயந்துட்டு இந்த பொண்ணு தன் மனசில் ஒருத்தனுக்கு கொடுத்த இடத்த இழந்துட்டு ரகசியமாக தவச்சுட்டு இருக்காங்கிற என்னோட குழப்பத்தில் கேட்குறேன். You mean சாம்ஜின்னு கேட்டுட்டு சிரிக்கிறா. அவன் பேர் ஜி சாமிநாதனான். எல்லாரும் அதுக்காக அவனை சாம்ஜி சாம்ஜின்னு தான் கூப்பிடுவோம். How nice. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபன்னி நேம் உண்டு. என் பேர் என்ன தெரியுமா? மஞ்சி. சி கிருஷ்ணவேணுன்னு ஒருத்தி, அவள் பேர் இச்சிக்கி. என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காளே ஒழிய நான் கேட்ட கேள்விக்கு பதில் காணுமே. இன்னொரு தடவை ஸ்ட்ரெஸ் பண்ணுறது அவ்வளோ சரியான காரியமாக எனக்கு படலை. ஒரு தடவை கேட்டதே டூ மச். இவன் வயசு என்ன, என் வயசு என்ன, இருந்தாலும் கேட்ட வரைக்கும் சரி. இவளே நழுவின மாதிரி இருந்தால் நானும் நாசுக்காக விட்டுட வேண்டியதான். It's her privacy. இவ பாட்டுக்கு இவ ஃப்ரெண்ட்ஸை ஒவ்வொருத்தரையும் பற்றியும் அவள் அடுக்கிற ஜோக்ஸை பற்றியும் பேசிகிட்டே இருந்து திடீர்னு மௌனமாக என்னை பார்க்குறா. கொஞ்சம் சீரியஸாகவே பார்க்குறா. அப்புறம் லேசாக சிரிச்சுட்டே சொல்கிறா. அந்த சிரிப்பு முழுசு சிரிப்பு இல்லை, பாதி சிரிப்பு பாதி ஒரு மாதிரியான வருத்தம். என்னை தெளிவாக பிசுறு இல்லாமல் நான் இவளுக்கு பாடம் சொல்லி கொடுப்பேனே அது மாதிரி ஒரு ஆசாரிய பீடத்திலிருந்து பேசுகிறவ மாதிரி சொல்கிறா. இங்கிலீஷ்லேயே தான் சொல்கிறா. Miss Ganga, you ask me something about love. காதலை பற்றி என்னமோ கேட்டீங்க இல்லை? எங்கள் அம்மா தமிழில் கோவமாக கேட்டது, நீங்கள் இங்கிலீஷில் ஆதரவாக கேட்குறீங்க. நான் அவங்கக்கிட்ட சொல்ல முடியலை, உங்ககிட்ட சொல்கிறேன்.
ஆண்கள் பெண்களுக்கு இடையே இந்த லவ்னு நீங்கள் அர்த்தப்படுத்திக்கிறத இதை தவிர வேறு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? ரெண்டு பேரும் ரெண்டு நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? I like Samji. I don't know whether it's love. எனக்கு சாம்ஜியை பிடிக்கும். இது காதலான்னு எனக்கு தெரியாது. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான். பாய் ஃப்ரெண்ட்ங்கிறது நண்பர்களாக இருக்கிற ஆண், கேர்ள் ஃப்ரெண்ட்ங்கிறது நண்பர்களாக இருக்க பெண், அவ்வளோதான். இதுக்கு மேலே அர்த்தங்கள் ஒன்றும் இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஆணை தேர்ந்தெடுக்கிற வயசோ பக்குவமோ அவசியமோ எனக்கு வரல. நாங்கள் குழந்தைகள் மாதிரியே விளையாடுறோம். இந்த பருவத்தில் பெரியவங்களுக்கு இருக்கிற சுதந்திரமும் குழந்தைகளுக்கு இருக்கிற சலுகைகளும் பெற்றோர்களோட அறிவுரையும் தனிப்பட்ட நெறிமுறைகளும் சமமான அளவு கிடைச்சா அந்த வாழ்க்கை ஆரோக்கியமாக இருக்கும். ஓ, இவ என்ன அற்புதமாக பேசுகிறா! எனக்கு இவளை அப்படியே வாரி அணைச்சிக்கணும் போல இருக்கே. கண்ணில் எனக்கு ஏன் இப்படி கலங்கிறது? நான் அழலை, மனசுக்குள்ள ரொம்ப குளுமையாக இருக்குது. சாம்ஜி நல்லவன், ரொம்ப விட்டியாக பேசுவான். நாங்கள் எல்லாரும் சிரிப்போம். நாங்கள் நண்பர்கள் எல்லாருமே ஒருத்தரை ஒருத்தர் நேசிக்கிறோம். ஒருத்தரை பற்றி ஒருத்தர் தப்பாவோ அசிங்கமாவோ நினைக்கிறதில்ல. அப்படியானு நினச்சிடக்கூடாதுன்னு பயப்படுறோம். மரியாதை காட்டுறோம், மேனஸ் கேப்ப பண்ணுறோம். We are frank. At the same time we have reservation. நான் ஒரு மனுஷனை, அவரை இங்கிலீஷில் சொல்கிற வார்த்தை மேன், மனுஷனாக தான் பார்க்குறேன். எனக்கு நான் ஒரு கேர்ளுங்கிற காம்ப்ளெக்ஸ் இல்லை. அவனோட மற்ற குணங்களை திறமைகளை பார்த்து ஃப்ரெண்டாக இருக்கேன். அவன் மிஸ்பிஹேவ் பண்ண மாட்டான்னு தெரிஞ்சுதான் பழகுறேன். ஒருவேளை அவன் தப்பாக நடந்துட்டா நாங்கள் திருத்துவோம். இப்படி பழகுற சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு தப்பு பண்ணி கெட்டு போகிறவங்களும் உண்டு. அவள் இப்படி பழகாமலும் கெட்டு போவாங்க. உதாரணம் நீங்கள் கூட தான் கொஞ்சம் முன்னால் சொன்னீங்களே உங்கள் டீனேஜ் அனுபவம் பற்றி. அதுக்கு காரணம் உங்கள் பாய் ஃப்ரெண்டா? எங்கள் அப்பா உங்கள் பாய் ஃப்ரெண்டாக இருந்திருந்தா அப்படி நடந்தே இருக்காது. Am I right? அவர் இப்போ தான் உங்கள் பாய் ஃப்ரெண்டாக இருக்கார். இப்போது இந்த டிஃப்ரென்ஸை பார்த்துக்கிறீங்களே. நான் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கிறத பற்றி இப்படி நினச்சிருக்கிறதுனால தான் நீங்களும் அப்பாவும் ஃப்ரெண்டாக இருக்கிறத பற்றி ஒன்றும் தப்பாக நினைக்கல. ஆனால் இதெல்லாம் ரொம்ப பேருக்கு புரிஞ்சுக்க மாட்டாங்க. எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பை விட அம்மா தான் முக்கியம். இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி அம்மாவுக்கு புரிய வைக்கிறதுக்கே அவங்க விருப்பப்படி நடந்துக்கிட்டு அவங்களோட பேசணும். அப்போ தான் என் வார்த்தையில் அம்மாவுக்கு நம்பிக்கை ஏற்படும். ஸோ ஒரு பெருமூச்சு விடுறா, உதடெல்லாம் சப்பு கொட்டிக்கிறா, கண் கலங்கிறது, அழுகு துடிக்கிறது. கண்ணத்துலேயும் உதட்டுலேயும் எழுந்து திரும்பி நின்று கண்ணை தொடச்சிக்கிறா. எனக்கு நெஞ்சுக்குள்ள என்னமோ உருட்டிண்டு அடக்கிறது. முழுங்கிக்கிறேன். திரும்பி என்னை பார்த்து சிரிச்சுட்டே தொண்டையை கணச்சுட்டு சொல்கிறா. அடுத்த நாள் அந்த ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் கூப்பிட்டு நான் டிரைவரில் பார்ட்டி கொடுத்தேன். அம்மா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான். என்னை சாரில் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம். சாமிஜிக்கிட்ட எல்லார் மேலேயும் மன்னிப்பு அம்மாவுக்காக கேட்டுக்கிட்டேன் அன்னைக்கு அப்படி நடந்துக்கிட்டதுக்காக. அப்புறம் என் குடும்பம், அம்மாவோட ரோல், அப்பாவை பற்றியெல்லாம் சொன்னேன். அம்மா வார்த்தைக்கு நான் அடங்கி நடந்துக்க வேண்டிய அவசியத்தை சொன்னேன். எனக்கு எஜுகேஷன் ரொம்ப முக்கியம். படிப்பில் இருக்கிற சந்தோஷம் எனக்கு வேறு எதுலேயும் இல்லை. That is true. எதுக்காகவும் நான் அதை தியாகம் செய்ய முடியாது. நம்ம எப்பவும் மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனால் ஃப்ரெண்டுங்கிறது ஐஸ்கிரீமும் மேட்னி ஷோவும் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ஜோக்ஸும் இல்லை. It is understanding. நீங்கள் என்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். மறுபடியும் நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான்னு சொன்னேன். சாம்ஜு அழுதான். அன்னைக்கு எல்லாரும் மௌனமாக ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். இப்படிலாம் பார்த்தா விஷ் பண்ணிக்கிறோம், அவ்வளவுதான்.
இவ வாட்சில் நேரத்தை பார்க்குறா, நான் இவள காலத்தையே பார்க்குறேன். மஞ்சு I really அட்மியூன்னு அவளை கட்டிக்கிறேன். இவளுக்கு நான் பள்ளிக்கூட பாடம் தான் சொல்லி தந்தேன். இவ எனக்கு அருமையாக வாழ்க்கை பாடம் சொல்லி தந்துட்டான்னு நினச்சிக்கிறேன். மணி 5 ஆகுது. நான் உங்களை பார்த்துட்டு 5 மணிக்கெலாம் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் அம்மா கிட்ட. இவ சொல்கிற போது என் மனசு ரகசியமாக வைக்கப்படுறது. பாகம் 26. அன்னைக்கு சாயங்காலமே இவர் வந்தப்போ எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன் அவர்கிட்ட. மஞ்சுவோட பாய் ஃப்ரெண்டை பத்மா அவமிச்ச விஷயத்தை மட்டும் லேசாக பட்டுப்படாமனு சொன்னேன். அன்னைக்கு சாயங்காலம் வந்தவர் 9 மணி வரைக்கும் இங்கேயே தான் இருந்தார். நான் தான் ரொம்ப டீட்டெயிலாக எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பித்து நேரத்தை இழுத்துட்டே இருந்தேன். 9 மணிக்கு மேலே இவரால் தாங்க முடியல. நெத்தியை தேய்ச்சிக்கிறார், கையை உதறிக்கிறார், கொட்டாவி விடுறார், சிகரெட்டை பற்ற வச்சு பற்ற வச்சு அணைச்சிக்கிறார். நான் புரிஞ்சுட்டேன் தாக சார்ந்த நேரம் வந்துட்டாப்புல இருக்குன்னு. இவர் சாப்பாடு சாப்பிட மாட்டார் அதுக்கு முன்னேன்னு தெரிஞ்சு சும்மா ஒரு பேச்சு கேட்டேன், இங்கேயே சாப்பிடுங்களேன்னு. எனக்கு ரொம்ப சிம்பிளாக சமைச்சிருக்கேன்னு சொன்னேன். ஐயோயோன்னு சாக்கடிச்ச மாதிரி எழுந்திருக்கிறார். நோ, எனக்கு பசிக்கலை, அதுவும் இல்லாமல் இப்படின்னு தெரிஞ்சதா என் சமாசாரங்களை கையோடு கொண்டாந்துருப்பேன். ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ் மீ, நாளைக்கு வரேன், உனக்கு நாளையாச்சுன்னு எழுந்து போயிட்டார். நான் சிரிச்சுட்டே இவரை வழியை அனுப்பி வச்சுட்டு வந்தேன். வந்தப்புறம் தனியாக இருக்கிறச்ச நான் யோசிச்சு பார்த்தேன். இவர் நான் சொன்னதை எல்லாம் ஊம்னு கேட்டுகிட்டே இருந்தார் ஒழிய ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. என்ன நினச்சிருப்பார்? தனக்கும் எனக்கு இருக்கிற உறவின் அடிப்படை ரகசியம் தன் மகளுக்கு தெரிந்து போச்சுன்னு அவமானப்பட்டு இருப்பாரோ? மகளை பார்க்கறதுக்கே வெக்கப்படுவாரோ? இதையெல்லாம் மஞ்சுக்கு சொல்லிட்டேன்னு என் மேலே ஏதாவது கோபம் இருக்குமோ? மகளுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் ஏற்படுற அளவுக்கு வயசை எடுத்துன்னு ஆச்சரியப்பட்டு இருப்பாரோ? பத்மா மஞ்சுக்கிட்ட இவ்வளோ கடுமையாக நடந்துட்டதுக்கு வருத்தப்பட்டு இருப்பாரோ? இவர் தன்னோட உணர்ச்சிகளை எதையும் வெளியே காட்டிக்கவே இல்லை. தன்னை பற்றியும் இந்த உறவை பற்றியும் மஞ்சு ஒன்றும் தப்பாக நினைக்கலங்கிற ஒரே விஷயத்துல திருப்திப்பட்டிருந்தது தவிர இவருக்கு நான் சொன்ன மற்ற விஷயங்களை பற்றி அக்கறையே இல்லையோ. இவ்வளவும் அன்னைக்கு ராத்திரி முழுக்க நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் மறுநாள் காலையில் நான் அவரை எதுவும் கேட்கல. எதுக்கா நான் எதுக்காக கேட்கணும்? சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லியாச்சு. அதை பற்றி இவர் என்ன நினைக்கிறாருன்னு நான் தெரிஞ்சுட்டு எனக்கு என்ன ஆகணுமா? ஏதாவது சொல்கிறதுனா இவரும் சொல்லட்டுமேன்னு நானும் பேசாமல் இருந்துட்டேன். இவரும் ஒன்றுமே சொல்லலை, நானும் கேட்கல. இந்த 4-5 நாளாக ஒன்றுமே பேசிக்கலை, நினச்சி பார்த்துக்கிற மாதிரி ஒன்றுமே பேசிக்கலை. காலைல 6-6:30 மணிக்கெல்லாம் வந்துடுறார். வாக்கிங் போகிறோம். கொண்டு வந்து விட்டுட்டு ஆஃபீஸ் போகிறச்ச மறுபடியும் என்னை வந்து அழைச்சிட்டு போகிறார். சாயங்காலத்தில் 2 நாளாக அவர் வர காணோம். நானே டாக்ஸியில் வீட்டுக்கு வந்துடுறேன். இவருக்கு வேலை இருக்காதா என்ன? ஆனால் இந்த 4 நாளாக இவர் ஒரு மாதிரி இருக்கார். ரொம்ப சீரியஸாக எதையோ பற்றி யோசிச்சுட்டு இருக்கார். என்ன விஷயம்னு கேட்டால் நத்திங்னு சொல்கிறார். உடனே முன்ன மாதிரி ஆயிடுறார். இவர் இப்படி இருக்கிறது மனசு கஷ்டமாக இருக்குது. இவர் எப்போவுமே தமாசா ஏதாவது பேசிட்டு கலகலன்னு இருப்பாரே, என்னத்துக்கு இப்படி இருக்கார்? எதுக்காக இவர் போன காலமெல்லாம் போக இப்போ புதுசாக ஒரு மனுஷனாக மாற பார்க்குறார்? இவர் இப்படி இருக்க வேண்டாமே. 4 நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் சாயங்காலம் இவர் ஆஃபீஸ் வாசலில் என்னை மீட் பண்ணி காரில் ஏற்றிட்டு வரார். இவர் கார் ஓட்டிகிட்டே வரச்ச நான் அவரை சைட்லேயே இவர் முகத்தை பார்த்துட்டு வரேன்.
இப்போ இவர் ரொம்ப விஷயங்கள்ல மாறி இருக்கார். முகம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கு. ஆனால் என்னத்துக்கு இப்படி சவரம் பண்ணிக்காம முகத்தை வச்சுட்டு இருக்கார்? 2-3 நாள் ஆகியிருக்கும் போல இருக்கு. தினசரி வாக்கிங் போகிறதுனால கொஞ்சம் இழைச்சிருக்கார். வயிறு குறைஞ்சிருக்கு. ஆனால் எனக்கு முகம் ரொம்ப வாடி இருக்கு. சரியாக சாப்பிடாம இருக்காரோ? எதுக்காவது மனசை வருத்தப்பட்டுட்டு பட்னி கிடக்காரோ? என்னத்துக்காக தான் இருக்கட்டுமே பட்னி கிடக்கிறதாவது. மத்தியானம் என்ன சாப்பிட்டேன்? நான் கேட்டது காதில் விழல போல இருக்கு. என்ன கேட்குறேன்னு புரிஞ்சுக்காமலே நான் என்னமோ சொல்கிறதா நினச்சிட்டு அதை கேட்டுட்ட மாதிரி தலையை மட்டும் ஆட்டிக்கிறார். எனக்கு நிச்சயமாக தெரியுது நான் கேட்டதை இவர் புரிஞ்சிக்கவே இல்லைன்னு. அதுக்காக மறுபடியும் புதுசாகவே கேட்குற மாதிரி கேட்குறேன். மத்தியானம் நீங்கள் சாப்பிடல போல இருக்கே. How do you know? எனக்கு தெரிஞ்சிட்டதை பற்றி ரொம்ப ஆச்சரியத்தோட கேட்குறார். உன் முகத்தை பார்த்தாலே தெரியறதேன்னு சொல்கிறேன்னா. Is it? மூஞ்சிலேயே உனக்கு தெரியுதா? இன்னும் என்னெல்லாம் தெரியுது சொல்லு பார்க்கலான்னு ஏதோ சாதாரணமாக இருக்கிற பாவனையில் ஹாஸ்யம் பண்ணுறார். You are not all right. 2-3 நாளாவே நீங்கள் என்னமோ மாதிரி இருக்கீள். அதை மட்டும் நல்லா தெரியுது. 2 நாளாக சாயங்காலத்தில் நீங்கள் வரவே இல்லை. ஏதாவது வேலை இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் காலையில் கூட நீங்கள் ஒன்றும் பேசாமல் இருக்கேள். Are you worried? அதுக்காக பட்னி கிடப்பாளா என்ன? இவர் ஒன்றும் பதில் சொல்லலை. ஒரு சிகரெட்டை பற்ற வச்சுக்கிறார். நான் சாப்பிட்லன்னா சாப்பிட்லையான்னு என்னை வளர்த்துச்ச ஒரு ஆயா, அதுக்கு அப்பால நீ தான் கேட்குற. இதை சொல்லிட்டு எவ்வளோ புகை விடுறார். மறுபடியும் இவரே சொல்கிறார், அவங்கள அதுக்காக குத்தம் சொல்ல முடியுமா? நான் வீட்டில் சாப்பிடாட்டி வெளில சாப்பிட்ருக்கேன்னு நினச்சிருக்காங்க. நான் என்ன ரெகுலராக வீட்லேயேவா சாப்பிட்றேன்னு இவர் தனக்குள்ளேயே பேசிக்கிறார். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கு என்ன மன கஷ்டம் சொல்லுங்கோ, என்னவா இருந்தாலும் எதுக்கு சாப்பிடாம இருக்கணும் அப்படின்னு சமாதானம் பண்ணுறேன். நான் வீட்டில் சாப்பிடாம இருக்கேன்னு தான் சொன்னேன், சாப்பிடாமே இல்லைங்கல்ல அப்படின்னு சொல்கிறார் இவர். இன்னைக்கு என்னோட சாப்பிடுங்கோ அப்படின்னு நான் திடீர்னு சொல்லிடுறேன். ஓ எஸ், thank you. உங்களுக்கு ஏதாவது நான்வெஜ் வேணும்னா வெளியிலேருந்து வாங்கிட்டு போயிடலாம், I don't mind, அதனால் பரவாயில்லன்னு சொல்கிறேன். இவர் ரொம்ப ஆச்சரியப்படுறார். You know என்னமோ சொல்ல வரார், பேச்சு வரல. கொஞ்சம் தயங்கிட்டு மறுபடியும் சொல்கிறார். சி, நானே இன்னைக்கு உன்னோட உங்கள் வீட்டில் சாப்பிடணும் அன்னைக்கு நீ கேட்டப்ப சாப்பிடாம வந்துட்டேனே, அதுக்கோசரம் இன்னைக்கு என்னோட மினிபாரையும் கையோடு கொண்டு வந்திருக்கேன். நான் 2 நாளாக என்னமோ மாதிரி இருக்கேன்ல, அன்னைக்கு நான் வீட்டில் போய் அவள் கையில் சண்டை போட்டுட்டேன், அதில் வேற மனசு கெட்டு போச்சு. ஓ ஐம் சாரின்னு சொல்கிறேன்னா நான் எல்லா விஷயத்தையும் இவர்கிட்ட சொன்னதால தானே எவ்வளோ ஜாக்கிரதா இருந்து சொன்னேன். இருந்தாலும் அதனால தான் இவர் குடும்பத்தில் சச்சரவுன்னு நினைக்கிறப்ப எனக்கு நான் தான் தப்பு பண்ணிட்டேன்னு தோன்றுறது. நோனு, உண்மையிலே என்ன தப்பு? தான் பெரிய டிடெக்டிவ்னு நினச்சிட்டு இருக்கா அவ. கோபம் வந்தால் இவருக்கு இங்கிலீஷ் வந்துடுறது, பொறிஞ்சு தள்ளுறார். எல்லாருமே அவளுக்கு அடங்கி நடக்கணுமா? அவள் சரியான காட்டு மிராண்டி. மஞ்சோட ட்ரெஸ்ஸை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அதுக்கு பாட்டி மாதிரி புடவை வாங்கி தந்திருக்கா. எனக்கு பிடிக்கல. I said stop this nonsense. நீ அனாவசியமாக எல்லா விஷயத்தையும் தலையிடுற. Manju is my daughter too. அவள் இஷ்டப்படி அவள் இருக்கணும். உனக்கு பிடிக்கலாம் நீ ஒதுங்கிக்கோ. This is my house. அவள் சரியான ஃப்ரூட்டாக இருக்கா. நான் என்ன சொன்னாலும் அவளுக்கு ஒன்றுமே புரியலைன்னு பேசிட்டே போறார். மஞ்சுவுக்கு இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் கூட உங்களுக்கு இல்லையே. இதுக்காக போய் சண்டை போடுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் சொல்லியே இருக்க மாட்டேன். பத்மாவை அஸ் அ மதரா நீங்கள் புரிஞ்சுட்டு இருந்தா இதுக்காக இவ்வளோ கோவப்பட மாட்டேன். இந்த காலத்தில் பொண்கள் போகிற போக்க பார்த்தா எந்த தாய்க்கு தான் பயமும் சந்தேகமும் வராமல் இருக்கும்னு நான் சமாதானம் சொல்கிறேன். ஸோ பத்மா செய்கிறது ரொம்ப சரி, அப்படி தானேன்னு என்கிட்டயும் உரைக்கிறார் இவர். நான் சிரிச்சுக்கிறேன். இவர் என்னை கோவிச்சுக்கிறது நல்லா தான் இருக்குது. சரி தப்புங்கிறது முக்கியம் இல்லை. அவங்களோட பொண்ணை அவங்க கண்டிச்சு வைக்கிறது நல்லது தானே. உங்ககிட்ட வந்து மஞ்சு சொன்னாளா அம்மா என்னை கஷ்டப்படுத்துறாங்கன்னு? என்கிட்ட சொல்கிறப்ப கூட அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதானே, எவ்வளோ பெருந்தன்மையாக பேசினாலும் நான் சொல்கிறேன். ஆத்தாக்காரி பொண்ணை கண்டுக்கிறது நியாயம், ஆனால் ஆம்படையான் பொண்டாட்டியை கண்டுக்கிறது மட்டும் அநியாயம். அவனுக்கு அதுக்கு ரைட் கிடையாதான். நான் சும்மா வெறும் பொம்மை, இவ தான் எல்லாத்துக்கும் அதிகாரி, என் தலைவிதின்னு புலம்புறார் இவர். பத்மா கிட்ட போய் மோதி இருக்கார், ஒன்றும் நடக்கலை. தோத்துட்டாருன்னு புரிஞ்சுக்கிறேன். இவர் இதுக்கு மேலே குத்தி குத்தி கிளறி விடுறது சரியில்லைன்னு பேசாமல் இருந்துடுறேன். காஃபி சாப்பிட்டு போகலாமான்னு கேட்குறார். வீட்டுக்கு போய் காஃபி சாப்பிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு எங்கேயாவது ஒரு டிரைவ் போகலாம்னு சொல்கிறேன். இந்த மாதிரி நான் ஏதாவது சொன்னால் இவர் ரொம்ப சந்தோஷப்படுறார். நம்ம ஏன் வெளியில் சாப்பிடக்கூடாதுன்னு கேட்குறார். வேண்டாம், வீட்லேயே நான் சமைச்சிடுறேன். மேட்டர் ஆஃப் மினிட்ஸ். உங்களுக்கு வேணுங்கிறத நான்வெஜ் டிஷ் மட்டும் வெளியில் போய் வாங்கிட்டு வந்துடுவோம். ஓகே? நான் வேணும்னே ரொம்ப உற்சாகமாக பேசுகிறேன். இவரும் இவ்வளோ நாள் இருந்த மூட்லேருந்து அப்படியே விடுபட்டு சின்ன குழந்தை மாதிரி ஓகேன்னு குதூகலமாக சொல்கிறார். வீட்டுக்கு வரோம். இவர் ஹாலில் உட்காந்துக்கிறார். நான் காஃபி போகிறதுக்கு உள்ளே போகிறேன். ரூம்குள்ளே கூட இன்னும் போகலை. ஹேண்ட்பேக்கை ஹாலில் இன்னொரு சோஃபாவில் வச்சுட்டு அவசர அவசரமாக இவருக்கு காஃபி போடுறேன். பாவம், மத்தியானம் கூட சாப்பிடலன்னாரே. பிஸ்கட் சாப்பிட்றலான்னு கேட்குறேன். நோ தேங்க்ஸ்ன்னு சொல்கிறார். என்ன கேள்வி, சாப்பிட்றீங்களான்னு? ஒரு தட்டில் பிஸ்கட்டும் தமிழ் தண்ணியும் கொண்டு போய் வைக்கிறேன். சாப்பிடுங்கோ, உங்களை பார்த்தா 4 நாளாக சாப்பிடாத மாதிரி இருக்கே, என்னத்துக்கு இப்படி உடம்பு கெடுத்துக்கிறேன்? இவர் ஒரு பிஸ்கட்டை எடுத்து கடிக்கிறார். சிரிச்சுட்டே சொல்கிறார், உனக்கு என் மேலே இருக்கிற பிரியத்தினால எல்லாத்தையும் எக்ஸாஜரேட் பண்ணிக்கிறேன். I'm all right, நான் வேலை வேலைக்கு சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன். பொய்ன்னு சொல்லிட்டு அடுக்குகளுக்கு போய் காஃபியை கலக்கிறேன். இப்போல்லாம் குக்கிங் எவ்வளோ ஈஸியாக இருக்குது. பாலை காய்ச்சி 2 ஸ்பூன் இதில் போட்டு கலக்கிறேன், காஃபி ரெடி. அம்மா வேணா காஃபி கொட்டையை வறுப்பாளோ வறுப்பா, அப்படி வறுப்பா. அப்புறம் ரைன் ரைன்னு போட்டு அரைப்பா, ஃபில்டரில் போட்டு. அடி அம்மா, எவ்வளோ வேலை ஒரு காஃபி கொடுக்கறதுக்கு. அந்த காஃபிக்கு இது இணையாகாது தான். நம்ம அவசர லைஃபுக்கு இதுதான் தாங்கும். இவருக்கு காஃபி கொடுத்து நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்காக முகம் அலம்ப போகிறேன். வீட்டில் ஒரு புருஷாத்தனம் இருக்கிறது மனசுக்கு என்னவோ ஒரு இதமாக இருக்குது. இவர் இன்னைக்கு இங்கேயே குடிச்சிட்டு இங்கேயே சாப்பிட்டு தங்கிடுவாரோ? தங்கினாதான் என்னவா? எனக்கு ஒன்றும் இவர்கிட்ட பயம் இல்லை. இவர் இன்னைக்கு இங்கேயே தங்க சொன்னா என்ன? முழுக்க நனைஞ்சவளுக்கு முக்காடு என்னத்துக்கான்? இங்கே ராத்திரிக்கு தங்கினா இவர் எங்கே படுத்துப்பார்? மாமனோட படுக்கை ஞாபகம் வருதே இங்கேயே. சீச்சி, அதை நினச்சா மனசுக்கு அருவருப்பாக இருக்குது. இவர் ஒன்றும் அதில் படுத்துக்க வேண்டாம், என்னோட பெட்லேயே இவருக்கு படுத்துக்க சொல்ல வேண்டியதுதான். நான் ஒரு பாயை போட்டு ஹாலில் படுத்துட்டா போச்சு. பார்ப்போம், ராத்திரி சாப்பிட்டதுக்கப்புறம் இவரே என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். புறப்பட்டார்னா நான் தடுக்க வேண்டாம். இவர் ப்ரோக்ராமை கெடுக்கிறதுக்கு எனக்கு நியாயம் கிடையாது. போகட்டும்.
ட்ரெஸ் பண்ணிட்டு வெளியே வந்து நிற்கிறேன். You look fine, thank you. போகலாமா? ரெண்டு பேரும் வீட்டை போட்டுட்டு தெருவுக்கு வந்து காரில் ஏறிக்கிறதுக்குள்ளே அனகமாக தெருவில் இருக்கிறவ எல்லாரும் வந்து எங்களை பார்த்துட்டா. நான் மஞ்சுவை பற்றி இவர்கிட்ட சொல்கிறேன். அவள் எவ்வளோ புத்திசாலிங்கிறதையும் பொறுப்பு உள்ளவங்கிறதையும் இவர் புரிஞ்சுக்கணும். அவளுக்கு பரிஞ்சுட்டு இவர் பத்மா கிட்ட சண்டைக்கு நிற்கிறது அவசியமே இல்லைன்னு புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ரொம்ப நாளி பேசுகிறேன். நான் சொல்கிறதுக்கெல்லாம் சரிதானே தலையாற்றார். ஆனாலும் உம்முன்னு தான் இருக்கார். நான் சிரிக்கும்போது சிரிக்கிறார். ஆனால் சிரிச்ச நாளைக்கெல்லாம் ஒரு இருட்டு வந்து முகத்தில் அப்புக்கிறது. அதை பார்க்குற போது என் மனசு கலவரப்படுறது. பீச்சில் வழக்கமான இடத்துல கார் நிறுத்துறார். ஐஸ்கிரீம்காரன் வரான். இவராக கூப்பிட்டு ஐஸ்கிரீம் வாங்குவார்னு நினச்சிட்டு இருக்கேன். எங்கேயோ தூரத்தில் பார்த்துட்டு சிகரெட்டை ஊதிண்டு ஐஸ்கிரீம்காரன் குரலை கூட காதில் வாங்கிக்காத சிந்தனையில் உட்காந்துருக்காரே. ஐஸ்கிரீம் வாங்கலாமான்னு நான் கேட்குறேன். ஓ எஸ், இந்தாப்பா 2 கப் பிஸ்தா 2 கப் வெண்ணிலான்னு ரொம்ப உற்சாகமாக வாங்குறார். இந்த உற்சாகம் போய் இது நடிப்புன்னு என் மனசுக்கு புரியுறது. நானும் இன்னைக்கு இவரோட சேர்ந்து ரொம்ப குஷியாக ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன். என்னோட குஷியும் ஒரு பொய் தான், நடிப்பு தான். இவர் எனக்காக நடிக்கிறார், நான் இவருக்காக நடிக்கிறேன். இவர் மனசுல ரொம்ப ஆழமான காயம், இது ஆறாத ரணமாக பச்சையாக வலிச்சுட்டு இருக்கிறது என் மனசுக்கு புரியுது. நான் எப்படி கேட்கறது? கேட்டாலும் இவர் என்னத்துக்கு என்கிட்ட சொல்ல போறார்? சொல்றதுன்னா நான் கேட்காமலே சொல்ல மாட்டாரா? அது மறக்கிறதுக்காக தான் இவர் என்னோட கொஞ்சம் பேசிட்டு இருக்கலாம்னு வந்திருந்தாருன்னா நான் என்னத்துக்காக அதை ஞாபகப்படுத்தி இவர் கஷ்டப்படுத்தணும்? ஆனால் எனக்கு தாங்க முடியலையே இவர் இப்படி இருக்கிறது. இவர் இப்படி இருந்து நான் பார்த்ததே இல்லையே. ஒருவேளை இவருக்கு உடம்பு நன்னா இல்லையோ எவ்வளோ நினச்சிக்கிறேன். ஆனால் வாயை திறந்து ஒன்றும் கேட்கல. ஐஸ்கிரீம் சாப்பிட்டாச்சு. இந்த காலி கப்பை இவர் எப்படி போட போறான்னு பார்த்துட்டு இருக்கேன். வழக்கமாக பந்து மாதிரி தூக்கி போட்டு இன்னொரு கையில் பாட் பண்ணுற மாதிரி அடிப்பாரே. ஆனால் எனக்கு அப்படியெல்லாம் போடலை. ரொம்ப சாதாரணமாக எல்லாரும் மாதிரி இவர் ஐஸ்கிரீமை சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த கப்பை போடுறதும் இவரோட கேரக்டரே இவர் இழந்துட்ட மாதிரி இருக்குது. I you not வெல்னு கேட்குறேன். இவர் ஒன்றும் சொல்லாமல் என்னை பார்க்குறார், சிரிக்கிறார். ரொம்ப சோகமான சிரிப்பு. என் மனசை என்னவோ செய்கிறது அந்த சிரிப்பு. திடீர்னு சொல்கிறார், life is not worth living. வாழ்க்கை வாழ்கிறதுக்கு தகுதி இல்லை. What you mean? என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறேன். I want to die. எனக்கு சாகணும். இவர் சொல்கிற போது எனக்கு உடம்பெல்லாம் ஆடி போகிறது. ப்ளீஸ் என்ன நடந்தது என்கிட்ட சொல்லுங்கன்னு கேட்குறேன். ஐம் சாரின்னு என் கையை விலகிட்டு கொஞ்சம் தனியாக போய் நிற்கிறார். லீவ் அலோன்னு என்னை ரொம்ப தயவாக கேட்டுட்டு கார்லேருந்து இறங்கி போய் கொஞ்சம் தூரம் நடந்து மண்ணில் நின்றுட்டு சமுத்திரத்தை பார்க்குறார். எனக்கு இதெல்லாம் இவர்கிட்ட ரொம்ப புதுசாக இருக்குது. இவர் இப்படி மாற வேண்டாமே, எப்போ மாதிரி குழந்தைத்தனமாக சிரித்து விளையாண்டு குதூகலமாக இருக்க மாட்டாரான்னு என் மனசு ஏங்குறது. அதுக்கு நான் என்ன செய்யணும்? எனக்கு ஒன்றும் புரியலையே. உட்காந்து இருக்கேன். காற்றுல இவர் தலைமுடி களைஞ்சு பறக்கிறது, சிகரெட் பொடி பறக்க போகிறது. நான் காரை விட்டு இறங்காம ரொம்ப நாள் இவர் முதுகையே பார்த்துட்டு எவ்வளோ நாள் இப்படியே இருக்கிறது? இறங்கி போய் நானே ஒரு பக்கத்துலேயே நிற்கிறேன். நான் வந்து நிற்கிறேன்னு இவருக்கு தெரியறது. என் பக்கம் திரும்பாமலே சொல்கிறா, வீட்டுக்கு போகலாமா? I want to drink.